இவ்வாறு ஒரு அரபு பழமொழி இருக்கிறது. அம்ர முபுக்கியாத்திக லா அம்ர முல்ஹிகாத்திக, அம்ர முபுக்கியாத்திக லா அம்ர முல்ஹிகாத்திக. அம்ர முபுக்கியாத்திக என்றால் உம்மை அளவைக்கக்கூடியவைகளுடைய விடயத்தை நீ பின்பற்று. லா அம்ர முல்ஹிகாத்திக, உம்மை சிரிக்க வைக்கக்கூடியவைகளுடைய விடயத்தை அல்ல. முபுக்கியாத் என்றால் அள வைக்கக்கூடிய பல பெண்கள் அல்லது அள வைக்கக்கூடிய பல விடயங்கள் என்பது அர்த்தமாகும். முல்ஹிகாத் என்றால் சிரிக்க வைக்கக்கூடிய பல விடயங்கள் அல்லது பல பெண்கள் என்பது அர்த்தமாகும். இங்கு விடயங்களைத்தான் குறிப்பிடப்படுகிறது. யானி அதாவது, இத்தபி அம்ரம யுஹவ்விஃபுக அவாகிப இஸாஅத்திக, உமது பாவத்துடைய பின்விளைவுகளை முடிவுகளை உமக்கு எச்சரிக்கக்கூடியவனுடைய விடயத்தையே நீ பின்பற்று. லித்தஹ்தரஹா ஃபதஞ்சுவ, நீ அந்த பாவத்தை அஞ்சி நீ ஈடற்றம் பெறுவதற்கு அவ்வாறு செய். வலா தத்தபி அம்ர மன் யுஅம்மினுகல் மகாவிஃப லியுவர்ரிதக. வலா தத்தபி நீ பின்பற்றாதே, அம்ர மன் யுஅம்மினுகல் மகாவிஃப அச்சத்துக்குரியவற்றை அச்சமில்லாதவை என்று உமக்கு காட்டி, லியுவர்ரிதக உம்மை அதில் வீழ்த்துவதற்கு முயற்சிக்கிறானே அவனுடைய விடயத்தை நீ பின்பற்றாதே என்பதுதான் இந்த பழமொழியின் அர்த்தமாகும்.